அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழக அரசு வந்து பட்டாவில் மிக முக்கியமான ஒரு சேவையை கொண்டு வந்திருக்காங்க. சோதனை அடிப்படையில் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அது என்ன சேவை, பட்டா பற்றிய என்ன சேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. அதாவது பதிவுத்துறை பத்திரப்பதிவில் எப்படி நம்ம ஒரு சொத்துக்கு வில்லங்க சான்றிதழ் ஈசி எடுத்து எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி வருவாய்த்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய பட்டாவிலும் வில்லங்க சான்றிதழ் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சேவையை தமிழக அரசு சோதனை அடிப்படையில் கொண்டு வர போறாங்க. அது என்ன, எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ பத்திரப்பதிவுக்கான வில்லங்க சான்றிதழ், பதிவுத்துறையில வந்து வில்லங்க சான்றிதழ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுல நமக்கு என்னென்ன தகவல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, சொத்தினுடைய உரிமையாளர் யாரு, அவருடைய பெயர் என்ன, இதற்கு முன்பு இருந்த சொத்தினுடைய உரிமையாளர்கள் யார் யாரு, சொத்து சம்பந்தமாக வங்கியில் அடமானம் இருக்கிறதா, சொத்து சம்பந்தமாக நடந்த நடைபெற்ற அனைத்து விதமான பரிமாற்றங்கள், சொத்தினுடைய அளவுகள், ஸோ இது போன்ற அனைத்து விவரங்களையும் பத்திரப்பதிவு சம்பந்தமான பதிவுத்துறையினுடைய அந்த துறை சம்பந்தமான வெப்சைட்ல இல்லை அலுவலகங்களை தொடர்பு கொண்டு வில்லங்க சான்றிதழ் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த பக்கத்து வந்தீங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்தீங்க, வருவாய்த்துறை பக்கம் வந்தீங்க அப்படின்னா பட்டாவில் வந்து தற்போதைய சொத்தினுடைய உரிமையாளர் விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் பட்டால வந்து பதிவுத்துறை வழங்கக்கூடிய வில்லங்க சான்றிதழில் வழங்கக்கூடிய சொத்து சம்பந்தமாக நடைபெற்ற அனைத்து விதமான பரிமாற்றங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ள முடியாது. பட்டால வந்து தற்போதைய உரிமையாளர் விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் பதிவுத்துறை வழங்கக்கூடிய வில்லங்க சான்றிதழில் இருப்பது போன்ற சொத்து சம்பந்தமான பரிமாற்றங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ள முடியாது. இதை சரி செய்வதற்காகத்தான் தமிழக அரசு இந்த புதிய சேவையை சோதனை அடிப்படையில கொண்டு வர போறாங்க. அது என்ன புதிய சேவை அப்படின்னா, பட்டா வரலாறு என்ற புதிய சேவையை சோதனை அடிப்படையில தமிழக அரசு தமிழகத்துல கொண்டு வர போறாங்க. திரும்ப சொல்ற, பட்டா வரலாறு என்ற புதிய சேவையை தமிழக அரசு அறிமுகம் செய்ய போறாங்க. இந்த பட்டா வரலாறு என்ற புதிய சேவையின் மூலம் பொதுமக்கள் எந்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நிலத்தில் முன்பிருந்த பட்டா வைத்திருந்தவர்களின் பெயர்கள், அவர்களின் பெயருக்கு எப்படி பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, எந்த ஆணையின் அடிப்படையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது, எந்த காலகட்டத்தில் பட்டா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது என்ற விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த மகிழ்ச்சியான பட்டா வரலாறு என்ற புதிய சேவையின் மூலம் பட்டாவுக்கு வில்லங்க சான்றிதழ் எடுக்கும் இந்த புதிய நடைமுறை வந்து சோதனை அடிப்படையில தமிழகத்துல தமிழக அரசு வருவாய்த்துறை வந்து கொண்டு வர போறாங்க. முதற்கட்டமாக ஒரு தாலுகாவில், ஒரே ஒரு தாலுக்கால சோதனை அடிப்படையில இந்த திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர போறாங்க. இந்த திட்டம் வெற்றியடையும் பட்சத்தில் தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் அவர்களால் இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிறத சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் இந்த தகவல் வந்திருக்கிறது. இந்த திட்டம் வந்து இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் தற்சமயம் கரண்ட் வரைக்கும் பட்டா வரலாறு என்ற சேவையின் மூலம் பட்டாவுக்கு வில்லங்க சான்றிதழ் எடுக்கும் முறை வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு இந்த செய்தித்தாள் தகவலில் இருக்கிறது. இதற்கு வந்து பொதுமக்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த செய்தித்தாள் தகவலில் சொல்லியிருக்காங்க. இந்த பட்டா வரலாறு என்ற புதிய சேவை வந்து உண்மையிலேயே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் தான். நம்ம தமிழக அரசுக்கு நம்ம எல்லாம் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். விரைவில் இந்த திட்டம் வந்து தமிழகம் முழுவதும் முழுமையாக வரட்டும், வெற்றி பெறட்டும். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.